Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு என்னால் முடியல. எப்பவும் அந்த பக்கம் போய்கிட்டு இருப்பான். அந்த பக்கம் போயிட்டான்னு சொல்லி வந்து கதவை திறந்துட்டு வந்தான். அங்கேருந்து எகிரி குதிச்சு வந்து இந்த மாடிக்கு போயிட்டான்ப்பா. இங்கே பாருங்க அவனை ச கத்திக்கிட்டு அலையுது. இங்கே அவன் அங்கே தெரியுறானா? அந்த பாருங்க, அங்கே ரெண்டு கத்திக்கிட்டு அலையிறான். அவனை நான் என்னத்த செய்யறது போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இவனை தூக்கிட்டு வந்திருக்கேன் மாடியிலேருந்து. ஏம்மா, என்னை எத்தனை வாட்டி மாடிப்படி ஏற வச்சுட்டான் தெரியுமா இந்த அலீனா பொண்ணு. பொண்ணு பையன், இந்த அடிப்பைய ஆ மீண்டப்பா காமிச்சா கூட வரமாட்டேன்ட்டான். அவங்க அம்மா பாவம், அவ உட்காந்துருந்தா அவளை தூக்கிட்டு போய் விட்டா. அவளை பார்த்துட்டு அவன் பாட்டு கத்திக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான் போட்டு மேலே ட்ராவல் ஆகி. எம்மாடியோ, ரொம்ப நேரம் கூப்பிட்டு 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 கத்தி அதுக்கப்புறம் அவனா தானா வந்துட்டான். அம்மா முடியல. ஒன்று இந்த பக்கம் போகுது, ஒன்று அந்த பக்கம் போகுது. அலினா பொ அல் அல்ஃபா பொண்ணு நல்ல பொண்ணுமா, அழகு பொண்ணுமா, அது எங்கேயும் போகாது, வீட்டை தான் சுற்றி சுற்றிட்டு நிற்கும். இந்த பையன் இருக்கானே பயங்கரம். உன்னைய சொல்லலடி தங்கம், அல்மா அல்ஃபாமா அலினாமா உன்னைய சொல்லலை, அல்லு உன்னைய சொல்லலை.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
பாருங்க, மூணு பேரும் ஒரே பேர் வச்சுக்கிட்டு ஐ ஆம் கன்ஃபியூஸ்டு. எனக்கு மூச்சு வாங்குது. போய் போய் மேலே ஏறி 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 இறங்கி இன்னைக்கு சரியான என்னமோ மாடிப்படி எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டான் இந்த பையன். ஆ கடைசியில் இவன் அசால்ட்டாக வந்துட்டான் அவன் பாட்டுக்கு விஸ்குன்னு. இனிமே நீ போனா நான் பின்னாடி வருவேன், நான் வந்தேன் என்னைய பாடுறா, என்னைய கேளுடா பாடுவா பயலே. ரெண்டு வந்து ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி சண்டை போடுறான் பாருங்க. நான் எவ்வளோ தூரமா மாடிப்படி ஏறி ஏறி இறங்குனேன், என்னை டென்ஷன் ஆக்கிட்டான்ப்பா இந்த அலீனா. ஆ அப்பா சரியான கடிடி விட்டு விட்டாத அவனை போட்டு கடிமா அல்ஃபா, விடாத அவனை கடி. ஏறுவியா ஏறுவியா ஏறுவியா, எங்கள் அம்மாவை ஏறி ஏறி இறங்க விடுவியா, கடி திங்கிறது தின்னுட்டு விடாத போட்டு மீதிமா அவனை. ம் ஒன்னு பாவம் அவளும் தேடி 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 வந்து வந்து பார்த்துட்டு அடி அல்ஃபா அடி, விடாத அவனை, அம்மா சொல்கிறேன் அடி. ஆ போடு, போவியா போவியா அப்படி போடு. ம் விடாதம்மா அடிமா. அம்மாவை ஏறி ஏறி அலைய விட்டுட்டு படுவா பையில திங்கிறேன் தின்னுட்டு பாரு மூஞ்ச பாரு. அடிமா நீ அடி, நீ அடி, அவனை அடி, அம்மா சொல்றேன் அடி, அடி சொல்லலாம் போட அவனுக்கு போட அப்படிதான் போவியா இனிமே. மூஞ்ச பாரு, எனக்கு காலில் வலியே வந்துருச்சு தெரியுமா. கூப்பிட கூப்பிட என் பேச்சு கேட்கவே இல்லை, அசால்ட்டா போறது. அல்ஃபா ம் பாருங்க, விட மாட்டேன்டா உன்னைய. உன்னை அடிச்சாதான் அடங்குவ, அப்பதான் ஊடு அடங்கி உட்காருவ. எப்பா பாரு இந்த மாடி அந்த மாடி ஏறி ஏறி குதிச்சுக்கிட்டு. ஆ சொல் பேச்சு சொல் பேச்சு கேட்கறது இல்லை, சொல் பேச்சு கேட்க அடி கொடுக்கணும் உனக்கு. அடி கொடுப்பா கொடுப்பா, அப்படி பம்புற பம்பிக்கிற. ஆ அவ்வளோ தைரியமா போறவன் பேசாம போக வேண்டியதானே. என்னையே காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துற. அங்க நின்றுகிட்டு ஒரே சத்தம், மாவு மாவு மாவுன்னு ஒரே சத்தம். நான் கத்துறது சவுண்டை கேட்டுதான் பார்த்தேன், இந்த மாடியில கத்துறான்னு சொல்லிட்டு போய் ஏனியை எடுக்க போனா இந்த மாடியில தாவிட்டான். ஆ இந்த மாடியில இருந்து என்னால பிடிக்க முடியுமா இவனை? போற பக்கி ஆளை பாரு ஆளை பாரு.
பாவம், உள்ளதுலயே ரொம்ப கியூட்டு நம்ம அல்ஃபா தான்ப்பா. கியூட் அல்ஃபா தானே நீனு? ஆ, செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளைட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா? ஏன்டா அல்ஃபா தங்கம், உன்னை அலைய விட்டான்ல? ஆ, அலைய விட்டதுக்கு செம்மையான சரியான பதிலடி கொடுத்தடி தங்கப்பிள்ளை. போட்டு மிதி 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 மிதின்னு குத்து குத்துன்னு குத்தி அடி அடின்னு அடிச்சு. ஏன் அழகு? ஆமாடி தங்கம், நீ நல்ல பிள்ளை தானேம்மா? நீ நல்ல பிள்ளை தானே? ஆ, குட் கேர்ள்மா எங்க அலீனா, குட் கேர்ள் அப்படி தானேம்மா? குட் கேர்ள் தானே? ஆ சரிடி தங்க பிள்ளை. ம் சரி சரி சரி, அவன்கிட்ட போவாத, பேர்ட் பாய். உன்னையும் அந்த மாதிரி தெரு சுத்த வச்சிருவான். இரியா, இங்க பாருங்க, இங்கே போய் சண்டை நடக்கும் இப்போ சந்துக்குள்ள. இங்கே வா, இங்கே விட்டியாந்துரு. அலிஃபா, அலீனா, விட்டியாங்க விட்டியாங்க விட்டியாங்க. அங்கேருந்து அங்கே மீன் போட்டேன், மேலேருந்து மீன் போட்டேன்னா அந்த இந்த பாருங்க, அந்த மாடிக்கு மாடி தாவுனானுங்க. மேலேருந்து மீன் போட்டேன், அந்த ஸ்மெல்லுக்கு சுற்றி நிற்கிறானுங்க, என்ன ஸ்மெல்லு வருதுன்ட்டு. வா வா, இங்கே அம்மாடி பயந்துட்டான். ஏன்டி பயந்துட்டியா? அவன் தாண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ம் ஓகேவா? பாய் சொல்லுடா. அச்சோ, பாய் சொன்னோன்னா ஓடிட்டான் பாருங்க அவன். நான் கேர்ள்மா, நான் பாய் இல்லைம்மா.